விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சின்னமனூர் பகுதிகளில் இந்து அமைப்பினர் சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்துச் சென்று முல்லை பெரியார் ஆற்றில் கரைத்தனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சின்னமனூர் பகுதியில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து ஆற்றில் கரைப்பதற்கு காவல்துறையினர் அனுமதி அளித்தனர். இந்நிலையில் சின்னமனூரில் இன்று இந்து எழுச்சி முன்னணி மற்றும் இந்து முன்னணி சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை ஊர்வலமாக பத்து கிலோமீட்டர் வரை எடுத்து செல்லப்பட்டது. முன்னதாக தேவராட்டம் செண்டை மேளம் முழங்க ஊர்வலம் தொடங்கியது. சின்னமனூர் மேகலை சாலையில் தொடங்கிய விநாயகர் ஊர்வலம் முத்தாலம்மன் கோவில், காந்தி சிலை, மார்க்கையன் கோட்டை பிரிவு வரை சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். பின்னர் மார்க்கையன் கோட்டை பகுதியில் உள்ள முல்லையாற்றில் விநாயகர் சிலையை ஆற்றில் கரைக்கப்பட்டது. சின்னமனூர் நகரில் சென்ற விநாயகர் ஊர்வலத்தை வழிநெடுகிலும் ஏராளமான பொதுமக்கள் பார்த்து சென்றனர்.